எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
ஜேவிபிக்கு ஒரு நீதி, தமிழீழ விடுதலை புலிகளுக்கு ஏன் அநீதி? இலங்கையில் இனி பொலித்தீன் இல்லையா? வெளியான வர்த்தமானி அறிவிப்பு. கைதான மற்றுமொரு பாதாள உலக குழு உறுப்பினர் நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. மக்களின் உதவி கோரும் போலீசார். விஜயின் கைது விவகாரம் தமிழ்நாட்டில் முக்கிய சட்டத்தரணி வெளிப்படை.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
அரசாங்கத்துக்கு எதிராக போரிட்டு இரண்டு குழுக்களில் ஒரு குழுவுக்கு மட்டும் ஏன் அநீதி இழைக்கப்பட்டது? ஜேவிபியை தடை செய்தார்கள். ஆனால் தடை நீக்கப்பட்டது ஏனென்றால் அவர்கள் பெரும்பான்மை என்பதனால்தான் என யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். தென்னிலங்கை தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் இவ்வாறு கூறியுள்ளார். அதில் அவர் தொடர்ந்து கூறியதாவது: ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கலவரத்தில் தமிழர்கள் சொத்துக்கள் அழிக்கப்பட்டு கொல்லப்பட்டு அனைவரும் வடக்குக்கு விரட்டப்படும் போது எங்களை பார்த்து கொள்ள ஆயுதம் எடுத்தோம். ஆயுதம் ஏந்தி போராடிய ஜேவிபி பயங்கரவாதிகள் அல்ல, நாங்கள் மட்டும் பயங்கரவாதிகளா? ஒரே நாட்டில் ஏன் வேறுபாடுகள்? இங்கேதான் தமிழ் சிங்கள பிரச்சினை தோன்றுகிறது. சம்பவங்களை நாம் பார்க்கும் நோக்கில் தான் பயங்கரவாத நோக்கங்கள் தோன்றுகிறது. செம்மணி மனித புதைகுழியில் கை குழந்தைகளில் எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. அப்படியானால் கை குழந்தைகள் ஆயுதமேந்தி போராட்டம் செய்தார்களா? தமிழீழ விடுதலை புலிகள் செய்ததெல்லாம் சரியென்று நான் சொல்ல மாட்டேன். யுத்தம் நடைபெறும் போது இரு பக்கமும் தவறுகள் ஏற்படலாம். அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். நாட்டின் சட்டத்துக்கு உட்பட்டு தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பை தடை செய்தாலும் மக்களின் மனதில் இருப்பதை தடுக்க முடியாது. நான் உண்மையை உரைப்பதால் மக்கள் என்னை விரும்புகின்றார்கள். எனக்கு தமிழீழ விடுதலை புலிகளின் தேசிய தலைவரை கடவுளாக வணங்கவும் முடியும். அதேபோல் மற்றவரின் கடவுளை மதிக்கவும் தெரியும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் நவம்பர் மாதம் தொடக்கம் பொருட்கள் கொள்வனவின் போது பொலித்தீன் பைகள் இலவசமாக வழங்குவதை தடுத்து வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. நுகர்வோர் அலுவல்கள் அதிகார சபையினால் இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த பொலித்தீன் பைகளுக்கு அறவிடப்படும் தொகை நுகர்வோருக்கு வழங்கப்படும் பற்றுச்சீட்டில் குறிப்பிடப்பட வேண்டும் என அந்த வர்த்தமானியில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பொலித்தீன் பைகளின் விலை விற்பனை நிலையங்களில் தெளிவாக காட்சிப்படுத்த வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பொருட்கள் கொள்வனவின் போது பொலித்தீன் பைகளை இலவசமாக வழங்குவதை தடுக்கும் வகையில் வர்த்தமானி அறிவிப்பு ஒன்றை வெளியிடுவதற்கு எதிர்ப்பாக சுற்றாடல் அமைச்சர் உட்பட பிரதிவாதிகளால் நீதிமன்றத்துக்கு அறியப்பட்டது. பொலித்தீன் பயன்பாடு சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதன் காரணமாக அதன் பயன்பாட்டை கட்டுப்படுத்துவதற்கான திட்டத்தினை நடைமுறைப்படுத்த உதவுமாறு கோரி சுற்றுச்சூழல் நீதிக்கான மையத்தினால் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த விடயம் அறியப்பட்டுள்ளது. துபாயில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல் உறுப்பினரான டிங்கர் எனப்படும் ஸ்ரீதரன் கொழும்பு குற்றப்பிரிவில் தடுத்து வைத்து விசாரிக்க புதுக்கடை நீதிவான் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. சந்தேக நபரை நாளை வரை இருபத்தி நான்கு மணி நேரம் தடுத்து வைத்து விசாரிக்க நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், இலங்கை போலீஸ், அரச புலனாய்வு சேவை மற்றும் துபாய் போலீஸ் இணைந்து நடத்திய கூட்டு நடவடிக்கையின் போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். பின்னர் நேற்று அதிகாலையில் அவர் கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு அழைத்து வரப்பட்டு விமான நிலைய குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு பேலியகொட போலீஸ் நிலைய அதிகாரியிடம் ஒப்படைக்கப்பட்டார். அதன்படி சந்தேக நபர் நேற்று புதுக்கடை நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். மேலும் அவரை கொழும்பு குற்றப்பிரிவில் தடுத்து வைத்து விசாரிக்க நீதிமன்றம் அனுமதி வழங்கியதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் கொழும்பு பதினைந்தில் வசிக்கும் முப்பத்தி ஆறு வயதுடையவர் என்றும் அவர் ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றம் மற்றும் போதைப்பொருள் கடத்தக்காரரான கொச்சிக்கரை ரிஷான் எனப்படும் பழனி ரிஷான் குளோரியன்ஸின் ஆதரவாளர்கள் என்றும் கூறப்படுகிறது. கடந்த ஆகஸ்ட் மாதம் பேலியகொட ஸ்ரீ ஞானரட்ன மாவட்டத்தில் உள்ள ஒருவர் சுட்டுக் கொன்றதும் மற்றும் மற்றொரு நபரை பலத்த காயத்துக்கு ஆளாக்கிய தொடர்பான வழக்கில் சந்தேக நபர்களுக்கு துப்பாக்கிகளை கொண்டு சென்றதாகவும் அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த ஆண்டு கிராண்ட் பாஸ் மகாவத்தை பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்த முச்சக்கர வண்டியில் ஒருவரை சுட்டுக் கொன்ற சம்பவத்தில் சந்தேக நபர்கள் வந்த காரின் ஓட்டுநர் அவர் என்றும் கூறப்படுகிறது. தங்க நகைகள் உள்ளிட்ட பொருட்களை திருடிய சம்பவம் தொடர்பாக சந்தேக நபரை கைது செய்ய ரக்வானி போலீசார் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளனர். கடந்த இருபத்தி நான்காம் தேதி ரக்வான போலீஸ் பிரிவின் ஹலஹிட்டிய பெலாவத்த வீதி கொடகவெல பகுதியைச் சேர்ந்த பெண்ணொருவர் தன்னிடமிருந்து மூன்று லட்சத்தி அறுபத்தி நான்காயிரம் மதிப்புள்ள தங்க நகைகள் உட்பட பொருட்கள் திருடப்பட்டதாக ரக்வானி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். முறைப்பாட்டாளரின் வீட்டில் தற்காலிகமாக வசித்து வந்த பெண் இந்த திருட்டை செய்ததாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. தங்க நகைகள் மேலும் சந்தேக நபர் அந்த பகுதியை விட்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அதற்கமைய புகைப்படத்தில் உள்ள சந்தேக நபர் குறித்து ஏதேனும் தகவல் தெரிந்தவர்கள் பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது ஒன்று மூன்று ஒன்பது நான்கு அல்லது பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது மூன்று எட்டு பூஜ்ஜியம் எட்டு என்ற தொலைபேசி ஊடாக அழைக்குமாறு போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
உலகச் செய்திகள்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் மற்றும் அவர்களது நிர்வாகிகள் கைது செய்யப்படுவார்களாயின் அது அரசியல் சார்ந்த விடயமாக மாறிவிடும் என தமிழ்நாட்டு சட்டத்தரணி எம் சத்யகுமார் கூறியுள்ளார். பிரத்யோக நிகழ்ச்சியொன்றில் அவர் இதனை கூறியுள்ளார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள அவர், தற்போது ஏற்பட்டுள்ள கைதுகளுக்கு தமிழக அரசாங்கம் மற்றும் தமிழக வெற்றிக் கழகமும் பொறுப்பேற்க வேண்டும். கூட்டம் என்று வந்தாலே அது அரசாங்கத்தின் பொறுப்பு சார்ந்தது. ஆகவே விஜய் மாத்திரம் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும் என்பது சாத்தியமில்லாத ஒன்று. தமிழ்நாட்டு மாநிலமும் பொறுப்பேற்க வேண்டும். தமிழக வெற்றிக் கழகம் கூட பொது போக்குவரத்து பாதையை தவிர்த்து தனிப்பட்ட இடங்களில் கூட்டத்தை நடத்தியிருக்கலாம். ஆனால் அவர்களுக்கு வழங்கிய வாய்ப்பை பயன்படுத்தி கூட்டத்தை நடந்த முயற்சி ஆனால் அவர்களுக்கு வழங்கிய வாய்ப்பை பயன்படுத்தி கூட்டத்தை நடத்த முடிவு செய்துள்ளனர். எனினும் குறித்த விபத்து சம்பவத்திற்கு தமிழக அரசுக்கும் நூறு சதவீதம் பொறுப்பு உண்டு என்றார். காரூரில் விஜய் பரபரப்பு கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கையும் நாற்பத்தி ஒன்றாக அதிகரித்துள்ளது. சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு பரபரப்பில் ஈடுபட்டுள்ள தவெக தலைவர் விஜய் நாமக்கல் மற்றும் காரூரில் பிரச்சாரம் மேற்கொண்டார். நாமக்கல் நிகழ்வை முடித்துக் கொண்டு இரவு ஏழு மணியளவில் காரூர் வேலுச்சாமிபுரத்துக்கு விஜய் வருகை தந்திருந்தார். விஜய்க்கான ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டதால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. நெரிசலில் சிக்கி பலர் மயங்கிய நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். இதில் ஒன்பது குழந்தைகள் உட்பட முப்பத்தி ஒன்பது பேர் நேற்று முன்தினம் பரிதாபமாக உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஜேவிபிக்கு ஒரு நீதி, தமிழீழ விடுதலை புலிகளுக்கு ஏன் அநீதி? இலங்கையில் இனி பொலித்தீன் இல்லையா? வெளியான வர்த்தமானி அறிவிப்பு. கைதான மற்றுமொரு பாதாள உலக குழு உறுப்பினர் நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. மக்களின் உதவி கோரும் போலீசார். விஜயின் கைது விவகாரம் தமிழ்நாட்டில் முக்கிய சட்டத்தரணி வெளிப்படை.